அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களிடம் உள்ள இரு குணங்கள் இறை மறுப்பாகும். அவற்றில் ஒன்று பரம்பரையை குறை கூறுவது, இரண்டாவது மரணித்தவருக்காக ஒப்பாரி வைப்பது. இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பெரிய தந்தை அபூ தாலிபுடைய மரண தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், இதை வைத்து நான் உங்களுக்காக மறுமை நாளில் அல்லாஹ்விடம் சாட்சியம் கூறுவேன் என்று கூறினார்கள். ஆனால் அவர் ஏகத்துவ உறுதிமொழியை கூற மறுத்துவிட்டார். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, நபியே, நீங்கள் விரும்பியவரையெல்லாம் நேர்வழியில் செலுத்திவிட முடியாது எனும் வசனத்தை அருளினான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மை தீமைகளை பதிவு செய்யும் வானவர்களிடம், என் அடியான் ஒரு தீமை செய்ய எண்ணிவிட்டாலே அதை பதிவு செய்து விடாதீர்கள். அவன் எண்ணியபடி அந்த தீமையை செயல்படுத்திவிட்டால் அதை ஒரே ஒரு குற்றமாகவே பதிவு செய்யுங்கள். அவன் ஒரு நன்மையை செய்ய எண்ணி அந்த ஒரு நன்மையை செய்யாவிட்டாலும் அதை ஒரு நன்மையாகவே பதிவு செய்யுங்கள். எண்ணியபடி அந்த நன்மைகளை அவன் செய்து முடித்து விட்டால் அதை 10 நன்மைகளாக பதிவு செய்யுங்கள். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மறுமை நாளில் ஒரு மனிதனிடம் முதலில் கணக்கு கேட்கப்படுவது தொழுகையை பற்றிதான். அது நல்லதாக இருந்தால் அவர் வெற்றியும் வளமையும் அடைந்து விடுவார். அதில் குறைபாடு இருந்தால் அவர் இழைப்பையும் தோல்வியையும் அடைவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கா மதீனா தவிர தஜ்ஜால் கால் வைக்காத எந்த ஊரும் இருக்காது. மதீனாவின் எந்த ஒரு வாசலானாலும் அங்கே வானவர்கள் அணிவகுத்து அதை காப்பார்கள். பின்னர் மதீனா தன் குடிமக்களுடன் 3 முறை நிலநடுக்கத்திற்குள்ளாகும். அப்போது ஒவ்வொரு காஃபிரையும் முனாஃபிக்கையும் இறை மறுப்பாளனையும் நயவஞ்சகனையும் அல்லாஹ் மதீனாவிலிருந்து வெளியேற்றி விடுவான் என அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். மதீனாவிற்கு பரக்கத். இப்ராஹிம் நபி மக்காவிற்காக பரக்கத் வேண்டி பல பிரார்த்தனைகளை செய்துள்ளார்கள். அதே போல நபி அவர்கள் மதீனாவிற்காக பல பிரார்த்தனைகள் செய்துள்ளார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவா, மக்காவில் நீ ஏற்படுத்திய பரக்கத்தை போல் 2 மடங்கை மதீனாவில் ஏற்படுத்துவாயாக என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் குல் ஹுவல்லாஹு அஹத் என்னும் அத்தியாயத்தை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டிருந்ததை மற்றொரு மனிதர் செவியுற்றார். இதை கேட்ட அந்த மனிதர் விடிந்ததும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அதை பற்றி கூறினார். அந்த சிறிய அத்தியாயத்தை திரும்ப திரும்ப அவர் ஓதியதை இவர் சாதாரணமாக மதிப்பிட்டதை போல் தெரிந்தது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த இறைவன் மீது சத்தியமாக அந்த அத்தியாயம் குர்ஆனின் மூன்றில் ஒரு பங்கிற்கு ஈடானதாகும் என்று சொன்னார்கள். குல் ஹுவல்லாஹு அஹத் என்னும் அத்தியாயத்தின் சிறப்பு இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களிடமிருந்து அம்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அறிவித்துள்ளார்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.